நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் புது வாக்காளர் வந்திருக்காங்க. அந்த புது வாக்காளர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக லெவலு அண்ணாமலைக்கும் அடுத்த கட்டமாக சீமானுக்கும் செல்வதற்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஒழிய அதிமுக திமுக போன்ற கட்சிகளுக்கு இந்த புது விதமான இளைஞர்கள் ஓட்டு வந்து போகாமல் இருக்கு. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி குறைஞ்சபட்சம் எனக்கு வர தகவலின் அடிப்படையில் சேகரிக்கிற சேகரிப்பின் அடிப்படையில் பார்க்கிற போது நூற்றி முப்பது சீட்டுக்கு மேலே வாங்கி தான் ஆட்சி பிடிப்பாங்க ஒழிய எக்காரணத்தை கொண்டும் ஐஎன்டிஏ கூட்டணி வந்து வருவதற்கு வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. அந்த கலைஞர் ஜெயலலிதா கிட்ட இருந்த ஈர்ப்பு இன்னைக்கு அண்ணாமலைகிட்ட பார்க்க முடியுது. களத்தில் நானே வந்து சில இடங்களை ஃபீல் பண்ணிட்டேன், என்னடா இப்படி ஒரு பேசா அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த ஒரு பெயர் வந்து அண்ணாமலையோட பெயர் வந்து போய் சென்று பட்டி தொட்டியெல்லாம் சென்றடைஞ்சிருக்குது.
annamalai ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா?
நிச்சயமாக ஜெயிப்பார், என் சொல் பலிக்கும். இல்லைன்னா நான் என் நிறுவனத்தை கலைச்சுன்னு சவால் விட்டுருக்கேன். இப்பயும் சொல்கிறேன், நான் ஒரு சொல்கிறேன், annamalai நிச்சயமாக ஜெயிப்பார், தோக்கத்து வாய்ப்பார், ரெண்டாவது திமுக. எப்படின்னா சார், சீமானு விஜய் அவர்கள் வந்து கூட்டணி ரெண்டாயிரத்தி அமைக்க போறாங்க. ஸோ அமைச்சாங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அனுப்ப போட்டாங்கன்னா நிச்சயமாக இருபது சத வாக்குகளாக டச் பண்ணுவாங்க, குறைஞ்சபட்சம் டச் பண்ணுவாங்க. நிறைய இளைஞர்கள் மதுவால் விபச்சாரத்தால் இன்றைக்கு பெருக்கெடுத்து போயிருக்கிறது. இதை ஏன் கட்டுப்படுத்தல தமிழக காவல்துறை, ஏன் முதலமைச்சர் கட்டுப்படுத்துற? ஏன்
என்ன பிரச்சனை இங்க தமிழகத்துல இருக்குன்னே முதல்வருக்கு தெரியாது.
தெரியாது. இதுதான் உண்மை. ஆஹ் இவங்க எல்லாம் நினைச்சுக்கிறாங்க, இது ஃபேக்ட், அதுதான் ரீசனே, அதுதான் ஒத்துக்கொள்ளணும். அதாவது தமிழக முதலமைச்சருக்கு எந்த ஒரு தகவலும் போய் சேரதில்லை, இதுதான் விஷயம். இங்க இருக்கிறவனே அமைக்கிடுறான். இன்னைக்கு டிடிசி அப்ரூவ்டில் கலெக்ஷனு, மது மது பா மது பார் கொடுக்குற லைசன்ஸில் கலெக்ஷனு, அதுக்கடுத்து வந்து டெண்டர் விடுவதில் கலெக்ஷனு, எல்இடி விடுறதுல கலெக்ஷனு, ரோடு சி சிப்காட் ரோடு விடுறதுல கமிஷ கமிஷனு, எல்லாமே கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் ஆச்சு. அதிகாரிகளே வசூல் பண்ணி கொடுக்குறாங்க.
இந்த கிரவுண்ட்ல நீங்க annamalai, கலைஞர், ஜெயலலிதா, சீமான், விஜய் எல்லாம் பேசுறீங்க. ஆனா இந்த டீம்ல வந்து உதயநிதி அப்படிங்கிற ஒரு பிளேயர் இல்லவே இல்லையா நம்ம அரசியல்?
உதயநிதி பிளே பாய்.
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர், ஐபிடிஎஸ் என்கிற நிறுவனத்தை உருவாக்கிய நிறுவனர் திரு THIRUNAVUKKARASU அவர்கள். வணக்கம்.
வணக்கம் எம் தமிழ்தாய் அவர்களுக்கு.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்களுடைய கருத்து கணிப்பு தொடர்ந்து அரசியல் களத்துல நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி பல கட்டத்துல உங்களை பார்க்க முடிந்தது. உங்களுடைய கருத்து கணிப்பு தகவல்கள் எல்லாம் கேட்க முடிந்ததுண்ணா. இப்போ மூன்று கட்டங்கள் அப்படின்னு நகர்ந்துகிட்டே இருக்கு. வட மாநிலங்கள்ல தேர்தல் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவை பொறுத்தவரை உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு?
அதாவது இந்திய லெவலில் வந்து மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அரியணை அமர்வது நன்றாக தெரிகிறது. போட்டிக்காக யாருமே கிடையாது. அதாவது மோடிக்காக எதிர்ப்பாக ஒரு தலைவர் தேசிய லெவல் கிடையாது. ஸோ அப்படி பார்க்குற போது வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி குறைஞ்சபட்சம் எனக்கு வர தகவலின் அடிப்படையில் சேகரிக்கின்ற சேகரிப்பின் அடிப்படையில் பார்க்குற போது முந்நூற்றி முப்பது சீட்டுக்கு மேலே வாங்கி தான் ஆட்சி பிடிப்பாங்க ஒழிய எக்காரணத்தை கொண்டும் ஐஎன்டிஏ கூட்டணி வந்து வருவதற்கு வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு.
நீங்க கள களத்துல போகிறீங்கல்ல, களத்துல போகிறப்ப பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறது கடந்த ஆண்டுகள்ல பார்க்குறப்ப இப்போ எப்படி இருக்குங்க?
இப்போ annamalai தலைவராக வந்த பிறகு பாஜகவுக்கு சற்று வளர்ச்சி கூடியிருக்கு. ஏன்னா இப்போ படித்தவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருப்பதனால நிறைய இளம் பெண்கள், இளைஞர்கள் மற்றும் மக்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் உருவாக்கி எழுபது ஆண்டுகளாக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொ குறை சொல்லிட்டு இது பண்ணிட்டு இவங்கள மாத்திரம் அவங்க, அவங்கள மாத்திரம் இவங்க, இப்படி தான் ஒரு சூழ்நிலை இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு மாற்று வந்து அப்படின்னு பார்க்குற போது இங்கே பாஜகவை விரும்பப்படுறாங்க. அதுக்கடுத்து சீமான் வராரு. பட் ஆனால் வந்து இந்த தேசிய கட்சியை இருப்பதனால annamalai அவர்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து உருவாகியிருக்கு. குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், கல்லூரி படிக்கிற இளைஞர்கள்லாம் வந்து annamalai யை வந்து ஈர்க்கப்பட்டிருக்காரு. annamalai யுடைய பேச்சுக்கள், செயல்கள் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அப்படி பா பார்க்குற போது இன்றைக்கு இந்த வருகிற நட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் புது வாக்கில் வந்திருக்காங்க. அந்த புது வாக்காளர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக லெவலு annamalaiக்கும் குற அடுத்த கட்டமாக சீமானுக்கும் செல்வதற்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு ஒழிய அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுக்கு இந்த புது விதமான இளைஞர்கள் ஓட்டு வந்து போகாமல் இருக்கு. அதுதான் உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். அந்த இளைஞருடைய மனசை கவர்ந்த ஒரு தலைவராக annamalai உருவெடுத்ததாக இப்போ காலத்தில் பார்க்கப்பட முடிகிறது. இதை விட ஒரு விஷயம், ஒரு பதிவு என்னன்னா, நான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக அந்த மக்களை பற்றியும் மக்களை எண்ணங்களை பற்றியும் தேடுதல் கொண்டவன். கலைஞர் ஜெயலலிதா காலத்தில் நான் இதை பயிற்சி பெற்றவன். அந்த கலைஞர் ஜெயலலிதா கிட்ட இருந்த ஈர்ப்பு இன்னைக்கு annamalai பார்க்க முடியுது களத்தில். நானே வந்து சில இடங்களை ஃபீல் பண்ணிட்டேன், என்னடா இப்படி ஒரு பேசா அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த ஒரு பெயர் வந்து annamalaiயோட பெயர் வந்து போய் சென்று பட்டி தொட்டியெல்லாம் சென்றடைஞ்சிருக்குது. இதை அடுத்த கட்ட லெவல்ல பாஜக கொண்டு செல்லணும். அதாவது இந்த ஒரு அந்த இந்த ஒரு கவர்ச்சியை, இந்த ஒரு எழுச்சியை எப்படி கட்டமைப்பை வெளிப்படுத்தி கொண்டு வர்ற ஐடியாலஜியை வந்து பாஜக முன்னெடுத்து செஞ்சாங்கன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. களத்தை பண்ண பயன்படுத்திக் கொள்ளுமா பாஜக ஒன்று. அதாவது திராவிட இயக்கங்கள் அதிமுக திமுக இயக்கங்களுக்கு மாற்று சக்தியாக உருவதற்கான வாய்ப்பு கட்சியாக பாஜக இன்றைக்கு உருவெடுத்ததை நம்ம இந்த இந்த தேர்தல் மூலமா பார்க்கப்பட முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வந்து தமிழக அளவிலே பார்த்தீங்கன்னா இதுவரை நோட்டா சார்ந்த கட்சி பாஜகன்னு சொன்னதை யாரும் எதிர்பாராத, எந்த நிறுவனம் சொல்லப்படாத ஒரு அளவுக்கு ஒரு விசதமான ஒரு முடிவுகளை கொடுக்கின்ற தேர்தலாக அமையும் என்பது என்னுடைய பார்வை.
எந்த நிறுவனமும் சொல்லப்படாத அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்க. நீங்க வந்து கலாய்வே ரொம்ப அழகா நான் நேர்லயே உங்களை பார்க்க முடிஞ்சது. நீங்க கோவை தொகுதிகளில் இருக்கும், குறிப்பா கோவை தொகுதியில நிறைய கல நிலவரத்துல ஈடுபட்டீங்க.
மற்ற நிறுவனங்கள்லாம் கணிக்காத தவறவிட்ட விஷயங்களை நீங்க எதை பாயிண்ட் அவுட் பண்ணி பிடிச்சி இந்த விஷயத்த சொல்றீங்க?
கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேலேருந்து ஓட்டுக்கு வந்து annamalai க்கு வருது. ஸோ அதுக்கு டிஎம்கேலேருந்து ஓட்டு வந்து வருது. எடுத்துக்காட்டு வர்த்தகர் அணியினுடைய மாவட்ட அமைப்பில் திமுகவில் பொறுப்பு இருக்காங்க. அவங்க வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர், உறவுக்காரர். அவர் வந்து என்ன, அண்ணன் நான் என் தரப்புல ஐம்பத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு போட்டேன் பாஜகன்னு சொல்றாங்க. அப்படின்னா திமுக வந்து கொஞ்சம் ஓட்டு போகுது. ஸோ ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான ஓட்டு அப்படின்ற போது தேசியத்துக்கான தேர்தல் அப்படி பார்க்குற போது இவங்களுக்கு ப்ளஸ் ஆகுமா மைனஸ் ஆகுமா? சாதாரண ஒரு கணக்கு நான் சொல்றேன். நீங்க சர்வே ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் தாண்டி ஒரு சாதாரண புள்ளிகள் என்னன்னா, இந்த மக்கள் மனசு மாற்றம் வேணும். ஒருத்தர் சார் ஒருத்தர் நான் ஃபீல் பண்ணி மனசு உடஞ்சி விழுந்துட்டேன். ஒருத்தர் சொல்றான், எனக்கு நான் கடைசி நம்பிக்கை annamalai தாங்க, எனக்கு அடுத்து இது எந்த வகையான புரிதல்? ஸோ இது ஜெயலலிதா கலைஞர்கிட்ட இருந்துச்சு. அது அந்த மாதிரி ஒரு ஒரு சாமானிய எனக்கு நான் கடைசி வாய்ப்பே அவர் தான் நினைக்கிறான். அவனுடைய தொழில், அவனுடைய வட்டார வாழ்க்கை முறைகள் எல்லாம் கடந்து அரசியல் புரிதல் வந்து அரசியல் புரிதலில் எனக்கான ஒரு தலைவர் அவர் தான் சொல்றான்னா அது எவ்வளவு பெரிய புரிதலான விஷயமா பார்க்க வேண்டியதா இருக்கும், உணர்வுபூர்வமா பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது அரசியல் கடந்து போறதை விட ஒரு மனிதன் இந்த அளவுக்கு ஒரு தலை மீதான, அதாவது கட்சிக்காரன் கிடையாது, ஒரு காமன் பீப்புள் இந்த உணர்வு வருதுன்னா அது பாராட்டு விஷயம். அந்த காமன் பீப்புள் எல்லாம் வந்து கட்சிக்குள்ள இணைத்து ஓட்டு அரசியலுக்கு கொண்டு வராத போது தான் பாஜக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய கட்சியா உருவாக்கும். அதை சரி செய்யுமான்றதான் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கும்.
நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மையாகத்தான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறவர் சொல்லலாம், இவர் தான் என்னுடைய கடைசி நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு திமுக காரங்க சொல்லிக்கிறாங்க, அவங்க கடைசி நம்பிக்கைன்னு அடுத்தடுத்து உதயநிதி இன்பநிதி வரைக்கும் போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு பொதுமக்கள் அப்படிங்கிறவங்க annamalai அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு முக்கியமான ரீசன் ஒண்ணு வேணும் இல்லைண்ணா, அது என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
ரீசன் ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண சிம்பிள். ஒரு இன்னைக்கு எல்லாமே ஒரு அரசு அதிகாரி இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பணம் ஈட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கீழ்மட்ட விவோலேருந்து மேல்மட்ட தலைமைச் செயலர்லேருந்து இயக்குனர்லேருந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கோப்புகளுக்கும் கையெழுத்து போடுறதுனா பணம் வாங்காமல் கையெழுத்து போடுறது ஆஸ் பர் சிஸ்டமே வந்துருச்சு. இதை ஒரு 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 நிறுவனத்தில் ஒரு கோப்புகள் போகுதுன்னா அந்த கோப்புகள் வந்து இறுதிக்கட்ட கையை போகிறோன்னா கொடுக்க வேண்டியது கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் அந்த கோப்பு இயக்குனர் ஆஃபீஸ் வந்து தலைமைச் செயலகத்துக்கு போகும். தலைமைச் செயலகத்தில் கொடுக்க வேண்டியது கொடுத்தாதான் அதுக்கடுத்து அமைச்சருக்கு போகும். அமைச்சருக்கு பிறகு ஒரு புக்கு லிஸ்ட்டே இருக்குது. அந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் அந்த பேர் இருக்கும்போது அது கொடுக்க வேண்டியது கொடுத்தாதான் அந்த டிக்கே ஆகி ஜியோ வருது. இது இதுதான் as per protocol of D M K for A D M K programmed politics. Collection, corruption, commission சொன்ன தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தந்திர மந்திரம் போல் மந்திர சொற்கள், மூன்று மந்திர சொற்கள் வந்து அதே ஒபை the order அதிமுக எந்த அளவுக்கு வாங்கினாலோ அதே தான் இன்னைக்கு வாங்கப்படுறாங்க ஒழிய, இந்த இடத்துல annamalai என்ற விஷயன்ற போது ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்கிறவங்க அவங்க நினைச்சா எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை ஈட்ட முடியும், அவங்களுடைய சந்தோஷமான வளர்ச்சி. ஒரு மனுஷனுக்கு தேவைன்னா ஒரு ஆடம்பரமான வீடு, ஒரு சொகுசு காரு, தேவைக்கான பணங்கள் எல்லாமே கிடைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. அதை ஒரு மனிதன் துறந்து விட்டு ஒருத்தன் வரு ஒருத்தர் வருகிறார்னா அப்படின்னா இவர் நாட்டுக்கு நன்மை சென்ற ஒரு பார்வை மக்கள் முதலில் படுவத காரணத்திற்காக அது வாக்கரசியல் வந்து எடுபடுது. ஸோ அந்த எடுபடுற போது இதை வந்து கட்டமைப்பை இருக்கிற பாஜக கட்சியில் இருக்கிற மாவட்ட மாநில இருக்கிற தலைவர்கள் நிறைய சிறு தலைவர்கள் வந்து பொறுப்பை வைத்துக் கொண்டு மட்டும்தான் இருக்கிறார்கள். அவர்களை இணைத்து அரசியல் லாபம் பெற கணக்கை முடிவதற்கு annamalai அவர்கள் மிக ஆகச்சிறந்த தலைவர். தேசிய லெவலில் இன்னைக்கு பாடுபடக்கூடிய நாளொரு மணி பொழுதொரு வண்ணமும் இருபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஓய்வின்றி ஒப்பாரின்றி உழைக்கின்ற ஒரு தலைவராக annamalai பார்க்கிற போது அவர் உழைப்புகள் வீணடிக்கிற செயலாக இருக்கிறார். இந்த மாதிரி ஆறுமா இருக்கணும்னா கட்சிக்குள்ள கொண்டு வாக்கரசியலை விரிவுபடுத்தணும். இன்னைக்கு திமுக அதிமுக போன்ற இயக்கங்கள் என்ன செஞ்சாங்களோ அதை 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 வந்து இவங்க சுரிப்பா செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுகிற கட்சியை உருவெடுக்கும். ஆனால் திமுக அதிமுக எதிர்ப்பான அரசியலை முன்னெடுக்காமல் இருக்கிற மாவட்ட இருக்கிற நிர்வாகிகள் அதையெல்லாம் முன்னெடுத்து செஞ்சாங்கன்னா அந்த பாஜகவுக்கு மிகப்பெரிய பிளஸ் அமையும். அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களை பதிவிடுவதில் போராட்டம் செய்வதில் சுணக்கமா இருக்கிற பாஜக நிர்வாகிகள், அதாவது பெயரளவில் ஒரு பொறுப்பு வைத்துக் கொண்டு கொடியை கைத்துக் கொண்டு வாகனத்தை செல்கின்ற இணைப்பில் இருக்கிற போது இரவு பகல் பார்க்காமல் உழைக்கின்ற ஒரு தலைவனுக்கு கிடைக்கின்ற விடை கொடுக்கிறதுக்கு அனைத்து தரப்பும் பாடுபட்டதா விடை கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு மனிதன் மட்டும் பாடுபட்டால் விடை கட்டாது, அனைத்து சாறு மக்களும் பாடுபடணும். அப்படிங்கிற போது அரவணையும் அனைத்து பேரும் அரவணைத்து செல்கின்ற ஒரு போக்கு இருக்கிறது. அப்படிங்கிற போது அந்த தலைவருக்கான கட்டமைப்பு திமுக அதிமுக எல்லாம் பாத்தீங்கன்னா குறுநில மன்னர்கள் மாவட்ட வாரியா இருக்காங்க. கிருஷ்ணகிரி முனுசாமி, சேலத்தை எடுத்துட்டா ஒரு நபர், இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேலு விழுப்புரத்தை நம்ம இவர் இருக்கார், சண்முகம் இருக்கார். இப்படி ஏடிஎம்கே டிஎம்கே எடுத்துட்டா டிஎம்கே மாவட்ட வாரியா நாற்பது வருஷமா இப்படி இந்த செக்டாரை வடிவமைச்சிட்டு இவங்க செட் பண்ணி அடிக்கிறாங்க. ஸோ சக்தியாக செட் பண்ணிட்டு பணங்க வேற என்ன கோடிக்கணக்கில் அடிச்சுக்கிறோம், பல ஆயிரம் கோடிகள் அடிச்சு குவிச்சு வச்சுக்காங்க ரெண்டு பேருமே.
மாவட்ட செயலாளர் தான் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தவர்களா அந்த மாவட்டத்தில் இருக்கு.
ஸோ இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி வந்து ஊழலற்றவாதிகளும் இந்த பாஜக இல்லை. அந்த மாதிரி பொருளாதார வசதி பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நிறைய பேர் கட்சியில கொடுக்கப்பட்ட செலவு கொடுக்கப்பட்ட அந்த பணத்தையே சுருட்டப்பட்டவங்க நான் பார்க்க போறேன். பேரே சொல்லிவிடும், லிஸ்ட் சொல்லிவிடும். அந்த அளவுக்கு அந்த கட்சியில இருக்காங்க பாஜகவில்.
பாஜகவிலையா?
ஒரு சில பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அந்த நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு அந்த கொடுக்க வேண்டிய அடிப்படை தேவைகள் செலவுல கூட செய்யாத ஒரு நபர்கள். அப்படி போது அந்த தலைவன் எப்படி வெற்றி பெறுவார்? அதுதான் பிரச்சனை. அதாவது தலைவன் நல்லவன், ஆனா தலைவன் பின்னாடி இருக்கிறவங்க. சோ இது இந்த கட்டமைப்புகளை ஸ்டடி பண்ணி பண்ணாங்கன்னா நிச்சயமாக வரும். ஏன்னா இந்த பக்கம் சீமானு விஜய் அவர்கள் வந்து கூட்டணி ரெண்டாயிரத்தி அமைக்க போறாங்க. ஸோ அமைச்சாங்கன்னா ரெண்டு பேரும் வந்து அனுப்ப போட்டாங்கன்னா நிச்சயமாக இருபது சத வாக்குலாவது டச் பண்ணுவாங்க, குறைஞ்சபட்சம் டச் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற நான் பார்வையில் உன்னிப்பாக அந்த மக்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிற போது பார்க்கிற போது இப்படி வருமா என்ற யுகம் என் மனதில் படுகிற ஒன்றும் ஆய்வு சம்மந்தப்பட்டு எடுக்கல. ஆனால் இதை நோக்கி செல்லுமா என்ற இது மட்டும் தெரியுது. ஒரு ஐடியா இருபது பர்சன்ட் நெருங்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் அமைச்சாங்கன்னா அதுக்கு நான் வாய்ப்பு. அப்படின்னா அந்த நேரத்துல பாதிப்பு எப்படி வரும்?
பாஜகவுக்கு தான் பாதிப்பாங்க.
மிகப்பெரிய பாதிப்பு வரும். ஸோ அதை வந்து சரி கட்டணும்னா கட்டமைப்பை விரிவுபடுத்த வேண்டும். ஸோ முழுமையாக பாஜக ஒரு நோ ஒரு நொடியும் ஒரு நேரமும் பய விரயம் பண்ணாமல் உழைத்தால் தமிழகத்தில் திராவிட இயக்கங்கள் எழுபது ஆண்டுகால திராவிட இயக்கங்கள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா எடப்பாடி மிகப்பெரிய தலைவராக, ஜெயலலிதா போல ஒரு பவர்ஃபுல் லீடர் கிடையாது. அதே மாதிரி கலைஞரை மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடர் கிடையாது. ஒரு மொழி ஆற்றல், என் உயிரும் மேலான உடற்பிறப்பே என்று கலைஞர் சொன்னார்னா உணர்ச்சி பொங்க ஓடக்கூடிய கூட்டம். ஆனா இன்னைக்கு திமுகவில் அந்த மாதிரி இல்லை, மங்கிடுச்சு. அந்த உணர்வுகள் உள்ளவன் குறைஞ்சிட்டான். இன்னைக்கு வியாபாரம் செய்யக்கூடிய கமர்ஷியலா இருக்கிறவன் வருமானம் ஈட்டக்கூடியவன் தான் வரான ஒழிய கொள்கை கோட்பாடு அரசியலுக்காக உள்ள வரல. அப்படி இருந்தவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அதாவது இந்த கட்சியை விட்டு விலகி நிற்கிறாங்களா ஒழிய கட்சிக்குழு ஈடுபாடு குறைச்சிட்டாங்க. அப்படின்ற போது இன்னைக்கு கமர்ஷியல் லீடர்ஸ் தான் உருவாயிருக்காங்க. அது வந்து நிற்காது. இப்போ எடுத்துக்காட்டு திமுக வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு ஆகட்டும், கரு பல இவர் க ராஜகண்ணப்பன் ஆகட்டும், இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா செயற்கையாக இருக்கிறவங்க. இவங்க மான் செந்தில் பாலாஜி எல்லாம் பார்த்தா மாற்று கட்சி வந்தவங்க. திடீர்னு நாளைக்கு அப்படியே சட்ட வச்சுக்கிட்டு மாறி போகக்கூடிய ச தங்க தமிழ்ச்செல்வன் எடுத்தாங்க, அவர் போகாத கட்சியா, அவர் எப்படி வந்திருக்காரு பாருங்க. இப்படி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கட்சிக்கு நம்பிக்கையான எதிர்கால நட்சத்திரம் கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் அப்படியே பின்வாங்கிடுவாங்க. வாங்குறாங்கன்னா இவங்க நாளைக்கு எந்த சந்தர்ப்பம் எப்படி மாறுவாங்க அப்படின்னா, இது ஒரு தேய்பிறையான கட்சி. அது தீ ஒரு இயக்கம் உருவாக்கி உலக அளவிலே பல ஆண்டுகளுக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேல அந்த கொள்கை சித்தாந்தம் இறந்துரும். ஸோ இன்னைக்கு திராவிட சித்தாந்தம் இறந்து கொண்டிருக்கிறது. நிறைய பெண்கள் இளைஞரிடம் கேட்கிறப்ப திராவிடம்னா என்னன்னு தெரியல, திராவிட மாடலாம் என்னன்னு தெரியல. இவங்க தவறு செய்து விட்டாங்க திமுக. கலைஞர் ஆட்சின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, கலைஞருடைய பொற்கால ஆட்சின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அப்படி இதெல்லாம் சொல்லாம திராவிட மாடல் திராவிட மாடல் ஏதோ மேக் இன் இந்தியா
இந்த இந்த சிம்டம்ஸ் தெரியுதானே? தி திமுக தேய்றதற்கான, தேய்ந்து வருவதற்கான சிம்டம்ஸ்லாம் தெரியுதா உங்களுக்கு களத்துல?
அதுதாங்க சொல்றேன். அதாவது இவங்க என்ன பண்ணாங்க, பாஜக மேக் இன் இந்தியா கொண்டு வந்ததுனால இந்த மாதிரி நம்ம ஒண்ணு கொண்டு வந்த ஒரு தப்பான தலைப்பு வச்சுட்டாங்க. அதுல இருந்து பின்வாங்காம இவங்க என்ன பண்றாங்கன்னா அதே கன்டினியூட்டில அடிக்கிறாங்க. திராவிட மாடல், திராவிட சிறப்பான ஆட்சி. திராவிட மாடல்னா என்னன்னு தெரியல. அதுக்கான கொள்கை சித்தாந்தம் வேணும். இப்போ மனிதனுக்கு பேச்சுரிமை, சொத்துரிமை, ஒரு பன்னெண்டு உரிமை கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அது மாதிரி வந்து நீ என்னென்னலாம் சொல்ற, திராவிட மாடல் என்ன சொல்ல வர, பெண்களுக்கு நீதியை காப்பாற்றுவது, இன்னைக்கு எத்தனை அநீதி நடந்திருக்கு உங்களுக்கு தெரியும். போதை, கஞ்சா, இன்னைக்கு ஹெராயின், ட்ரக்ஸ், இன்னைக்கு கண் அதெல்லாம் இல்லாத நம்மெல்லாம் பல பழக்கத்தில் இல்லாத புழக்கத்தில் இல்லாத நிறைய வகையான போதைகள் அத்தனையும் கீழ்மட்ட அளவில் கிராமங்கள் வரை சென்று விட்டது. இன்னைக்கு மதுவால் இளைஞர் சமுதாயம் கிட்னி லிவர் பாதிக்கப்பட்டிருக்கான். அதுக்கு அரசாங்கம் என்ன செஞ்சது? இதே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் இது கலைஞர் கலைஞர் இருந்த போது இன்னைக்கு அந்த ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு கருப்பு ஆடையை அணிந்து கொண்டு, கனிமொழி அவர்களும் அணிந்து கொண்டு எங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை பூர்ணமாக ஒழிப்புன்னு சொன்னாங்க. ஒழிச்சாங்களா? ஒழிக்கல. அதுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு மது மது மதுக்கடைகளை விரிவுபடுத்த மிச்சம். இன்னைக்கு கிராமங்கள் தோறும் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம குடிச்சிட்டு போதை பொழுது கழிப்பதற்காக இந்த மாதிரி விஷயங்கள்ல போதையில ஆட்படுறான். ஆட்பட குடும்பம் பாதிக்கப்படுது. நிறைய விதமான வந்து பாலியல் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. சேலத்திலே நிறைய திருநங்கைகளோடு நிறைய இளைஞர்கள் உறவு வைத்துக் கொள்வாங்க. இதனால் வந்து பல இன்ஃபெக்ஷன் நோய்கள் உருவெடுக்குது. நிறைய இளைஞர்கள் மதுவால் விபச்சாரத்தால் இன்றைக்கு பெருக்கெடுத்து போயிருக்கிறது. இதை ஏன் கட்டுப்படுத்தல தமிழக காவல்துறை? ஏன் முதலமைச்சர் கட்டுப்படுத்தல? நான் இன்னைக்கு முகம் வாடி இருக்கு. நைட் ரெண்டரை மணி வரைக்கும் கரண்டே இல்லை. விடிய அரசு இன்றைக்கு விடிந்த அப்படின்னு இன்னைக்கு மூணு ஆண்டு இன்னைக்கு கடந்த திமுக அரசு நேத்து தம் சென்னையில அதிக இடங்கள்ல மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அடிக்கிற வெப்பம் எவ்வளவு, பில்டிங் உடைய வெப்பம் எவ்வளவு தெரியும். நேற்று நைட்டு ரெண்டரை மணி நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். என்ன போல நிறைய தமிழர்கள், நிறைய உறவுகள் பாதிக்க, தமிழ் உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த ஆட்சி மின்வேட்டுக்கான அரசு அப்படின்ற ஒரு ஆயிடுச்சு. இது மக்களுக்கான அரசு இல்ல, விடியல் தருகிற அரசு அல்ல. நேற்று நைட்டு கூட சாமானியிட்ட பேசுறப்போ விடிஞ்சிருச்சு பாருங்க விடிய அரசுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கேலி சித்திரமாக ஒரு நகைச்சுவையாக பார்க்கப்பட வேண்டிய சூழ்நிலையை திமுக கொண்டு சென்று விட்டது. அதாவது திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து நகைச்சுவையான ஒரு தலைவரை தான் பாக்குறாங்க ஒழிய, எப்படி இரண்டாம் புலிகேசின்ற படத்துல வந்து வடிவேல வந்து எப்படி பாக்குறாலோ, ஒரு ஒரு அரசன் சிறந்தமா இருப்பான், ஒரு அரசன் இருக்கிற மாதிரி ரெண்டு மூங்களா பாக்குற போது அதுதான் ஸ்டாலினை பாக்குறாங்க ஒழிய, மற்றபடி வந்து ஒரு திறமையான முதலமைச்சர், நிர்வாக திறமை முதலமைச்சர், பேச்சுக்கலையா சிறந்த முதலமைச்சர், செயல்பாட்டால் சிறந்த முதலமைச்சர், ஒரு துடிப்பான ஒரு முதலமைச்சர்லாம் மக்கள் பார்க்கப்படல. தெரிஞ்ச தெரியுமா கூட்டமாக திமுக வந்துருச்சு. அடுத்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபதுல போடுவதற்கு மக்கள் வந்து தயாரா இல்லை. இந்த பார்லிமெண்ட் கூட்டணி வளமாக இருக்கிறதுனால மத்தியில மோ ராகுல் காந்திக்காக வந்து சில ஓட்டுகள் போடப்படுறாங்களே, ஆனா இதே சட்டமன்ற எலெக்ஷனுக்கு திமுக எதிர்ப்பான ஓட்டு போகும். ஆனால் இந்த இடத்தை அதிமுக திமுக எதிர்ப்பான ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்து இந்த ஊழல்களை மக்களிடம் கொண்டு சென்று மதுவை பூர்ணமாக ஒழிப்போம் என்று சொல்லி பாஜக முன்னெடுத்து சென்று மாவட்ட ரீதியாக நிறைய சவாலான போராட்டங்களை கையில் எடுத்து எப்படி எடப்பாடி அவர்கள் இருந்தபோது ஸ்டாலின் அவர்கள் நாளொரு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும் அரசு கவுண்டர்ல கொடுத்து கொடுத்து மக்கள் மனமாற்றம் செய்தார்களோ அந்த இடத்தை எடப்பாடி அவர்கள் தவறிவிட்டார். அதாவது எடப்பாடி அவர்கள் அரசுக்கு எதிர்ப்பான கருத்துக்களை பதிவிடுவதில், போராட்டம் நடத்துவதில் எப்படி வந்து ஊழல் ஆட்சின்னு சொல்லுவாங்க, அதிகாரியோட ஊழல்கள் மற்ற ஏனைய விதமான அத்தனை விஷயமான விஷயங்களுக்கும் எடுத்து செல்லாத ஒரு எடப்பாடி இருக்கிற போது இந்த இடத்தில் இன்னைக்கு பாலியல் பலாத்காரங்கள் எத்தனை நடக்குது, கொலைகள் எத்தனை நடக்குது, ரேப் எத்தனை நடக்குது, இன்னைக்கு எத்தனை சட்ட விரோத மோசமா நடக்குது, இதை ஏன் கண்டு காணாமல் இருக்கிறது? அதிமுக திமுக அன்கோ போட்டுவிட்டு பாஜக அழிக்க நினைக்கிறது. அந்த இடத்தை விழித்துக் கொண்டு இவர்களை அழித்தால் தான் அவர் வெல்லும் நோக்கத்தோடு அரசியல் சதுரங்க விளையாட்டை காலை நேரத்தில் ஒழுங்காக நடத்தினால் annamalai தலை தப்பும், இல்லை என்றால் இவர்கள் அவரை காலி செய்து விடுவாங்க.
குறிப்பா நீங்க சொல்றப்ப திமுகவின் மீதான அதிருப்தி, இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மின்வெட்டு, நிறைய கொலை கொள்ளை வழக்குகள் இதெல்லாம் இருக்கு. இவங்க மீதான பெரிய பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. நீங்க பேசுறப்ப சொன்னீங்க விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி அமைச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது சதவீதம் வாக்குகள் வந்து கன்வே ஆயிடும் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இந்த இடத்துல சீமான் அவர்கள் இந்த தேர்தலையும் சரி, திமுகக்கு அடுத்து அதிமுக, இவங்களுக்கு அடுத்து சீமான் தான் அப்படின்னு இருக்கிறப்ப ஒரு ஆப்ஷன் இருக்கிறப்ப அதை தாண்டி அண்ணாமலையிடம் வருவது அப்படிங்கிற ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலையா இருக்கும் இந்த முறை.
இல்ல இந்த இடத்தில் மூணாவது இடம் கன்ஃபார்ம். அதாவது இந்த முறை வந்து நாலாவது இடத்துல சீமான் இருப்பார் ஒழிய ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் போட்டியா தான் இந்த தேர்தல் இருக்கும். அது அதிமுக பாஜக வந்து போட்டியா இருக்கும். ஆனா நிச்சயமாக யார் ஒருவரும் எதிர்பாராத, நான் இன்க்ளூடட் நீங்க கூட எதிர்பாராத ஒரு முடிவுகளை தரும் தேர்தலா அமையன்றதா என்னுடைய பார்வை. இந்த தேர்தல் யாரும் எதிர்பாராத விசித்திரமான ஒரு சதவீதத்தை வாங்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம் எடுத்துக்காட்டு சொல்ற போது தமிழகம் முழுக்க ஒரு மாற்றம் இருக்கிறது. ஸோ இவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப் வந்து ஓட்டு போடலை. இந்த எலெக்ஷன்ல தமிழகம் முழுக்க ஒட்டுமொத்த அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கூட்டம் ஓட்டு போடலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கூட்டம் ஓட்டு போட்டிருக்கு. அது என்னன்றது ரிசல்ட்ல தான் வந்து ஒரு பிக்சர் கிடைக்கும். ஏன்னா எப்பவுமே அந்த குறிப்பிட்ட கூட்டம் ஓட்டு போறப்போ கணக்கு வந்து கரெக்டா வந்து உட்காரும். அந்த கூட்டம் வந்து ஓட்டு போட போல அப்படின்னா இதுக்கு ஒரு கூட்டம் ஓட்டு போட்டிருக்கு, அந்த கூட்டம் யாருக்கா ஓட்டு போட்டிருக்காங்க, அது அப்படின்னா மாற்ற தருகிற விஷயமா இருக்குமா இல்லையா? ஒரு பேசிக்கான திங்ஸ். நீங்க ரொம்ப டீப்பாலாம் சிந்திக்காம, ரொம்ப புள்ளியெல்லாம் டீப்பா போகாம நார்மலா வந்து இந்த தேர்தல் ஒரு விஷயத்தை கொடுக்குன்றதான் என்னுடைய பார்வை நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அப்பர் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து ஓட்டு போட போயிருக்கான். ஸோ மிடில் கிளாஸ் பீப்புளும் கொஞ்சம் ஓட்டு போட்டிருக்கான், லோ கிளாஸ் பீப்புள் ஓட்டு போட போல. அப்படின்னா இது விசித்திரமான ரிசல்ட் அமையுமா அமையாதா? சாமானியான ஒரு பேசிக்காக புரிதலுக்காக சொல்றேன்.
ஓகே,
இது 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 என்ன கணக்கு?
ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ரிசல்ட் நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா உண்டு. நான் கண்டிப்பா அப்படிதான் பாக்குறேன். ஒரு த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு ப ஒரு இடத்தோடய டக்குன்னு இன்னார வெற்றி பெறுவான்னு சொல்லாம மாறிட்டே இருக்கும்,
யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்களை இந்த தேர்தலில் நம்ம தமிழகத்துல பார்க்க முடியும்.
நடக்கும் நடக்கும்.
தேசிய அளவுல நீங்க சொல்லிட்டீங்க, தமிழக அளவுல
தமிழக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் annamalai யாருன்னு தெரியாது, பெருசாக தெரியாது. ஒரு புதுசாக வந்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படிதான் இருந்தார் இல்லையா. ஆனால் அந்த ரெண்டு வருஷத்துல பிறகு அவருடைய வளர்ச்சி வந்து, அதாவது கட்சிக்காரனால் கிடையாது, அவருடைய செயல்பாட்டால் வளர்ந்திருக்கிறது. இப்போ எப்படி ஆர்கனைசர் தினகரன் வந்து கட்சி கட்டமைப்புலாம் இல்லாமல், பூத்தெல்லாம் இல்லாமல், பெருசாக ஒன்றுமே இல்லை, குறிப்பிட்ட ஒரு நண்ப அதிமுக விசுவாசிகளை மட்டும் வச்சு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி வெற்றி பெற்றாங்களோ அது மாதிரி ஒரு அலை வந்து annamalaiக்கு உருவாயிருக்கு. இது எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்குன்றதான் ஒரு விசிறமா பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு, உற்றுநோக்கு பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு.
தேசிய அளவுல மோடி அலை மாதிரி தமிழக அளவுல annamalai அலை
தமிழகத்துல annamalai annamalai இது இது கவலையா இனி வரும் காலத்துக்கு தான் annamalaiக்கு டாஸ்க் அதிகம். ஏன்னா இது மோடிக்கான எலெக்ஷனை அதில் வந்து அப்படி தப்பிச்சிட்டாரு. இப்போ அப்படி இல்லை, இவருக்கான முகவரி சட்டமன்ற முகவரி.
சட்டமன்ற தேர்தல்.
ஏன்னா கட்டாயம் வந்து கட்சி விட்டு நீக்க மாட்டாங்க, இந்த பொறுப்பு தான் இருப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அவர் தான் ஹீரோ, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். பட் ஆனால் இதுக்கு மேலே தான் அவருக்கு டாஸ்க் அதிகமாக இருக்குது. இந்த டாஸ்க்கை அவர் வென்றுட்டாருன்னா தேசிய லெவலில் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்துருவார். ஏன்னா இன்னைக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, டெல்லி, ஒரு இந்த ஒரு தமிழன், நம்ம இருக்கிற தமிழன்லேயே இன்னைக்கு ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியன்ஸாக இப்போ கலைஞர் கூட அப்படி பண்ண பண்ணதில்லை. இவங்க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா கொடைநாள் கொடை கொடைக்கானலுக்கு மட்டும் போயிட்டு இருக்காரு, ஓய்வெடுக்க போயிருக்காரு.
ம்
ஏன்னா இந்திய கூட்டணி இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். எப்படி விஜயகாந்த் வந்து நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் நாட்டை நம்ம காப்பாற்றணும், தீவிரவாதத்தை காப்பாற்றணும்னு சொல்ற மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
கொடைக்கானல்ல கோல்ஃப் விளையாடிட்டு இருக்காரு.
கோல் கூட விளையாடலை, சும்மா லைட்டாக ஒரு ஃபோட்டோ செக்ஷனு ஃபோட்டோ செக்ஷன் இதுதாங்க அர்த்தம். என்னன்னா ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன், இன்றைக்கு ஃபோட்டோ செக்ஷன் தான் நடக்குது. காலையில் முதலமைச்சர் சொல்லணும், வாக்கிங் போகணும், அதுக்கடுத்து வரணும், யோகா பண்ணணும், குளிக்கணும், மெடிசன் ட்ரீட்மெண்ட்லாம் முடிக்கணும், அதுக்கடுத்து கரெக்டாக ஒரு பதினொரு மணிக்கு கோட்டைக்கு வரணும், ஒரு நாலு கையெழுத்தை போடணும், அப்புறம் ஃபோட்டோ செக்ஷன் ஒரு ஏதாவது ஒரு சும்மா ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் போயிடணும், அப்புறம் ஏதாவது அப்படி வந்து இப்போ இது இது ப்ரோக்ராம் லீடர்ஸ் பென்னு நிறுவனத்தில் ஒரு ப்ரோக்ராம் லீடர்ஸ் ஒழிய இதே கலைஞர் வந்து சிந்தனை இருக்கும், செயல் இருக்கும். ஒரு பத்திரிகையில் வந்துட்டா கூட என்ன செய்தி, எது வந்துச்சு எது வந்து கூப்பிடுவாங்க. இது எந்த பார்வையும் உளவுத்துறை கொண்டு போகிறதே இல்லை. ஸோ ஒரு குறிப்பிட்ட செய்தியை பாராட்டுற செய்திகள் மட்டும் தான் போகும். கலைஞர் செய்தி மட்டும் தான் ஜிம்மில் அவர் எப்போ ஜிம் காட்சி கூட பாருங்க, கலைஞர் செய்தி தான் ஓடும், மற்ற செய்தி நியூஸ்லாம் ஓடவே ஓடாது. ஸோ அப்படின்ற போது அவருக்கான மகிழ்ச்சியாக இருக்காங்க, சிறப்பாக இருக்காங்க, மக்கள்லாம் நல்லா இருக்கான்ற ஒரு கான்செப்ட் தான் கொண்டு போகிறாங்க ஒழிய இங்கே சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறது சாமானிய தலைவர்கள் ஒருவனா வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். ஏன்
என்ன பிரச்சனை இங்க தமிழகத்துல இருக்குன்னே முதல்வருக்கு தெரியாது.
தெரியாது? இதுதான் உண்மை. இவங்க எல்லாம் நினச்சிக்கிறாங்க, இது ஃபேக்ட், அதுதான் ரீசனே, அதுதான் ஒத்துக்கொள்ளணும். அதாவது தமிழக முதலமைச்சருக்கு எந்த ஒரு தகவலும் போய் சேரதில்லை. இதுதான் விஷயம். இங்க இருக்கிறவனே அமைக்கிறான். அவருக்கு அவர் மட்டும் அவர் என்னன்னா செயற்கையா வந்த தலைவர், இயற்கையா வந்த சாமான் எப்படி annamalai போன்ற சீமானை போன்ற வந்த தலைவர் அல்ல. செயற்கையாக வந்தவர்னா அப்பா வழியில் வந்தவர். அப்படின்ற போது அந்த கஷ்டங்கள், மக்களுடைய துன்பங்கள், துயரங்கள் எதுவும் தெரியாத தலைவர். அப்படி பேச்சுக்காக பாலிடிக்ஸ்க்காக மக்கள் கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்கன்னு சொல்லலாம் முடிய, ஆனா உணர்வுபூர்வமாக கிடையாது. அதாவது இங்க கலைஞர்கிட்ட இருக்கிற இதுக்கும் இவங்ககிட்ட கூட இவங்க ஒரு முகம், என்ன இப்ப என்ன பாக்குறீங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்க முகத்தை நீங்க பார்க்க முடியுமா? அது போல தமிழக முதலமைச்சர் அவர்கள் முன்னாடி ஒரு முகம் வந்து ஒரு ஆக்டிங் பாலிடிக்ஸ், பின்னாடி இருக்கிற முகம் வந்து கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், கல்லாலாம் கரெக்டாக வருதா, கரெக்டாக போதா, ஜார்க்கண்ட்ல நேற்று பிடிச்சாங்களே அதை விட நூறு மடங்கு பணங்க பிடிக்கலாம், அவ்வளோ பணம் அடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு டிடிசி அப்ரூவ்டில் கலெக்ஷனு, மது மது பா மது பார் கொடுக்குற லைசன்ஸில் கலெக்ஷனு, அதுக்கடுத்து வந்து டெண்டர் விடுவதில் கலெக்ஷனு, எல்இடி விடுறதுல collection, road C SIPCOT road விடுறதுல கமிஷன் கமிஷனு, எல்லாமே கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் ஆச்சு. அதிகாரிகளே வசூல் பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல சிஸ்டத்தை வந்து என்ன பக்காவாக பிளான் பண்ணி இப்போ என்னன்னா ஒரு பேப்பரை பார்க்குற ஒருத்தன், படிக்கிற ஒருத்தன், அமௌண்ட்டு ஃபிக்ஸ் வாங்குற ஒருத்தன், அமௌண்ட்டை வாங்குற ஒருத்தன், இப்படி புரோம் போகப்பட்டு ஒரு தமிழகத்தில் வருமானம் ஈட்டுகின்ற ஒரு ஆட்சி நடத்துகிற திராவிட ஆட்சி தான் நான் வந்து கண்கூடாக பார்த்துட்டு இருக்க முடிய.
இது இதுதான் மக்களை மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கு இந்த அரசாங்கம் திமுக வந்து ஆட்சி நடத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா?
அது அரசியலுக்காக அது அரசியலுக்காக சொல்றதுங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சலாம் அதான் சொல்லுவீங்க, நான் கட்சி ஆரம்பிச்சா அதான் சொல்லுவேன். இது போலிகளையும் பொய்யையும் புரட்டு கொன்ற உலகம். இந்த இடத்துல பாலிடிக்ஸ்ன்ற போது ஒரு பார்ட்டி ஆரம்பிக்கிற போது இதை அப்படிதான் பேசுவாங்க. எங்களுக்காக அல்ல, நாட்டுக்காக, மொழிக்காக, மக்களுக்காக, இனத்துக்காக, உலகத்திலே வாழ்கிற தமிழர்களை நாம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிகள் பழமை வாய்ந்த மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி, நம்ம செம்மொழி கண்ட இயக்கம் அப்படின்னு ஏமாத்துறது.
மக்களுக்காக சமூக நீதி இயக்கம்.
Politics words, politics key words அப்படின்னு சொல்லலாம். இப்போ பெரியாரையும் அண்ணா எப்படி சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்களோ இந்த ரெண்டு கட்சிகளும் அது போல இருக்குதா. ஏன்னா இதை மாற்றணும்னு மக்கள் முடிவு பண்றாங்க. இது நான் சொல்லலை, மக்களுடைய குமுறலை நான் உள்வாங்கிட்டு சொல்றேன்னு வச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இந்த ரெண்டு கட்சி மேல வெறுப்பு உருவாயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் கூடுதலாக வந்து கலைஞர் ஜெயலலிதா இல்லாதது annamalai போன்ற நபர்களுக்கெல்லாம் கூடுதல் ப்ளஸ். ஏன்னா அவங்கள மாதிரி ஆட்கள் வளர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பன் கிரவுண்டு. இதை விட ஒரு கிரவுண்ட் வந்து ஒரு தலைவனுக்கு கிடைக்காது.
இந்த கிரவுண்ட்ல இந்த கிரவுண்ட்ல நீங்க annamalai, கலைஞர், ஜெயலலிதா, சீமான், விஜய் எல்லாம் பேசுறீங்க.
ஏன்னா
ஆனா இந்த டீம்ல வந்து உதயநிதி அப்படிங்கிற ஒரு பிளேயர் இல்லவே இல்லையா இந்த அரசியல்?
உதயநிதி பிளே பாய்.
ஓகே,
நீங்க வந்து ஒரு பிளே பாய்ஸ் வந்து பேச பொலிட்டிஷியன் இல்லையா, பிளே பாய் அதாவது சினிமா நடிகர், அது கூட நடிக்க தெரியாத ஒரு நடிகர்.
பிளேயர் இல்ல பிளே பாய்
அதாவது ஒரு தலைவன் கிடையாதுங்க. ஒரு தலைவன் நம்மில் உருவாக வேண்டும், நமக்குள் உருவாக வேண்டும், நம் எண்ணத்தில் உருவாக வேண்டும், நோ சிந்தனையில் உருவாக வேண்டும், செயலில் உருவாக வேண்டும். அப்படியான தலைவர் கிடையாது. ஸோ தாத்தன் அப்பா வழியில் வருகிற வாரிசு அரசியல் இது நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் கேடு விளைவிக்கும். இதுக்கு நான் அங்கீகாரம் கொடுத்து எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு போலியான கட்டமைப்புங்க. இதுக்கு வந்து நான் வந்து நான் என்ன அது எனக்கு மனசாட்சி நாவுக்கரசு வந்து நான் போலின்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல, களத்துல கள களத்துல இல்லையா அந்த அந்த பேரே இல்லையோ?
களத்துல இருக்குதுங்க. களத்துல களத்துல எப்படிங்க இருக்கும்? நீங்க எப்படிங்க இருக்கும்? நீங்க வந்து களத்துல இருந்து வரணுங்க, சாமானியில இருந்து வரணும். உனக்கு கஷ்டம் என்ன தெரியும்? சொகுசு தலைவருங்க இவங்கெல்லாம். சார் நீங்க நான் ஒரு சாதாரணமா எடுத்துங்க, நீங்க அவங்க போற காரெல்லாம் எடுத்துங்க, சாதாரண காரில் போறாங்களா? சாமானிய வாழ்றாங்களா? சாமானிய வீட்டில் இருக்காங்களா? சாமானிய உணவு ஊத்துறாங்களா? தனி விமானத்தை இன்னைக்கு ஒரு காலத்துல ஹெலிகாப்டர் ஜெயலலிதா போனா அப்படின்னு இதே ஸ்டாலின் சொன்னார். நான் நான் சொல்லிங்க, இதே தமிழ் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா போங்க, நான் மேலே தான் பார்த்து கேள்விப்பட்டேன். இன்னைக்கு தனி விமானத்தில் போறாரா இல்லையா? ஸோ இவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அவனுக்கு வந்தால் ரத்தமா. அதாவது தன் தேவைகள் வருவதற்காக நாட்களை மாற்றிக்கொண்டு பேசுகிறதா திராவிட மாடல், திராவிடம் நான் பார்க்கப்படுறேன் ஒழிய இது மக்களுக்கான ஆட்சி அல்ல. விழித்துக்கிட்டா மக்கள் நல்லது, விழிக்கலைன்னா மக்கள் தான் கஷ்டம். இவர்கள் போலியானவர்கள், நாட்டை ஏமாற்றக்கூடியவர்கள், தனக்காக வாழக்கூடியவர்கள் வீவர்ஸ்களாக புரிஞ்சுக்கிட்டா நாடு உருப்படும். இல்லைன்னா நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போகணும்னு பழைய நடிகர் சொன்னார். அது போல தான் இவங்க ரெண்டு கையில் மாட்டா குரங்கையில் பூமாலை மாட்டை தான் இவங்களை அவங்கள சொல்லிட்டு அவங்கள இவங்கள சொல்லிட்டு எத்தனை காலம் தான் ஏமாற்றம் அந்த நாட்டில். ஒரு மனுஷன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஏமாற்றலாம், கால் நோட்டை ஏமாற்றலாம். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்காங்க. இதை பற்றிய புரிதல் மக்கள் மத்தியில் வந்துருச்சுன்னு நான் பார்க்குறேன். ஏ அதனுடைய பிம்பம் தான் வருகிற தேர்தலில் ரிசல்ட் எல்லாம் கொஞ்சம் மாறுவதற்கு பர்சன்டேஜ் ஓட்டர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இறுதியாக நான் ஒரே கேள்வியோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட இருந்து. பா இங்க பா பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து தொகுதிகளில் பலம் வாய்ந்த வேட்பாளர்கள் அப்படின்னு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், கருநாகராஜன் நிறைய பேரை வந்து களத்துல இறக்கியிருக்காங்க. இவங்களுடைய வாக்கு சதவீதம்லாம் எப்படி இருக்கும்? வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இல்ல இவங்க ஒரு பலம் வாய்ந்த போட்டியாளராக இரண்டாம் இடத்துக்கு வருவாங்க?
முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி நாலு சீட்டு பர்த்து கன்ஃபார்ம் bjp ஏ டிஎம்கே. ஸோ இங்கே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஷேர் செய்ய வேண்டியது ஏழு சீட்டு தான். அந்த ஏழு சீட்டில் டெபிட்டட் எப்படி வரும்ன்றதான் அந்த எலெக்ஷனை பார்க்கணும். அதாவது ஓட்டு பிரச்சனை வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வெற்றி பெறுவார்களான்றதான் சாதிக்கணும் விஷயம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கங்கள் இப்போ தேர்தல் ஆணையம் வந்து நான் சொல்லக்கூடாது, ஏன்னா கம்பெனி ஐபிஎஸ் வச்சுட்டு இருக்கேன். அதனால ஏன்னா ஒரு ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு அஞ்சு தொகுதிகள் பாஜக சாதகமாக இருக்கிறது, ஒரு மூன்று தொகுதி வந்து ஏடிஎம்கேக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி மார்ஜின் மாறுற பொறுத்தா ரிசல்ட் வர அமையும்.
annamalai ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா?
நிச்சயமாக ஜெயிப்பார், என் சொல் பலிக்கும். இல்லைன்னா நான் என் நிறுவனத்தை கலைச்சுன்னு சவால் விட்டுருக்கேன். இப்பயும் சொல்கிறேன், நான் ஒரு சொல்கிறேன், annamalai நிச்சயமாக ஜெயிப்பார், தோக்கத்து வாய்ப்பு ரெண்டாவது திமுக. எப்படி நான் சொல்றார், ஒரு சின்ன சாம்பிள், கணபதி வந்து ஏ ஏடிஎம்கேல வந்தார். ஸோ இங்கே வந்து டிஎம்கே ஜீன்லேருந்து வந்தால் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அது செந்தில் பாலாஜி சொல்லப்பட்ட ஆள், கட்சிக்காரங்களே வந்து இது ஒன்றும் இல்லை. கவுண்டம்பாளையம் இடத்துல அந்த இருந்த மாவட்ட செயலர் ரவின்னு சொல்லிட்டு அவர் வந்து ராஜா பணம் கொடுத்துட்டு ராஜாவுக்கு போய் வேலை செய்ய போயிட்டார். அங்கே வந்து வேலை செய்யல. பையா கவுண்டர் இறந்துட்டார். ஸோ அப்படி கவுண்டம்பாளையத்தில் ஆக்டிவாக இல்லை. அங்கே இருக்கிற ஏடிஎம்கே எம்எல்ஏவும் பெருசாக செயல்படலை. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து கூடுதலாக ஓட்டு வருது. சூலூரில் மட்டும் மும்முனை போட்டி ரிசல்ட்டாக கொஞ்சம் மாறி முன்ன வரும். பல்லடம் வந்து நல்லா தூக்கி கொடுத்துரும். சிங்கநல்லூர் நல்லா வந்துடும். அப்புறம் வந்து வடக்கில் வந்து கொஞ்சம் முன்ன பண்ண வரப்போ தெற்கு தொகுதி ஒரு ஆவரேஜாக வரும்போது மேக்ஸிமம் டேலி ஆகிறபோது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் மார்ஜினாக வெற்றி பெற்றுவார் தான் நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு லட்சம் ஓட்டுறப்போ செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்திருந்தா நிச்சயமாக ஒரு லட்சம் ஓட்டு அடிச்சிருக்கலாம். இப்போ வந்து அந்த செவன்ட்டி பர்சன்ட் ஓட்டு கம்மியாக போலிங் ஆனதில் நிச்சயமாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் அந்த இந்த டிஃப்ரென்ஸில் வரும்ன்றது அந்த களத்தில் ஆறு தொகுதியிலே நன்கு ஆய்வு செஞ்சதால அந்த இப்படி வருன்ற ஒரு பிக்சர் வச்சுருக்கோம். டேட்டா சயின்ஸும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். பொறுத்து தான் பார்க்கணும்.
உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குண்ணே, அதற்கிடையில எங்களோட அரங்கில் இணைந்து பல விஷயங்கள் தேர்தல் கருத்து கணிப்பு குறித்து பேசினீங்க. உங்களுடைய நிறுவனங்களும் உங்களுடைய எண்ணமும் வெற்றி பெற ஜாம்பவான் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் நன்றிகள்.
ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி நன்றி.